தூள் போட்டு செய்தோம்னா நல்லா இருக்கும்.
தாளிச்ச தோசை.
தாளிச்ச தோசை. இரு நைனா, இரு நைனா, கை
போடு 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 போடு, எல்லாத்தையும் உள்ளதான் வச்சுருங்க, போடு.
ஏ இருடா.
வருது. வா இந்த பாருங்க. போடி போடி, கோமட்டில எப்படி குத்துண்டி கோமட்டிலேயே ஏன்டி கிட்ட வந்து அடிக்கிற? என்ன பண்ற என்ன பண்ற? எவ்வளவு அமக்கலம் பாருங்க. பூவா சாப்பிட்றதுக்கு, டிஃபன் சாப்பிட்றதுக்கு எவ்வளவு அமக்கலம் பாருங்க. இங்க இச்சுக்க போறேன், இங்க இச்சுக்க போறேன், இச்சுக்க போறேன். இன்னும் தலை வரல, தண்ணி ஊத்திக்கல, அவ்வளோ சீக்கிரம் ஒரே அமக்கலம். இன்னும் எவ்வளோ ரகலை பண்ணிருக்கிறா பாருங்க இவ. ஆ வேணுமா? ஆ வேணுமா? ஆ வேணும். எப்படி வேணும்? ஆ அப்படி வேணும், அப்படி வேணும். சரி, தண்ணி ஊற்றிக்கிறியா? குளிக்கிறீங்களா? குளிக்கிறியா? ம் சரி சரி. போய் சாப்பாடு செய்யலாமா? பூவா சாப்பிட்டு சாப்பாடு செய்யலாமா போயிட்டு? சரி, போய் பூவா செய்யலாமா? என்ன பூவா செய்யலாம்? நான் விட்டுவா? என்ன பூவா செய்யலாம்? சரி, ஏந்து நின்றுக்கோ, ஏந்து நின்றுக்கோ. என்ன பூவா செய்யலாம்? ஸ்ரீவாணிமாக்கு என்ன பூவா வேணும்? என்ன சாப்பாடு வேணும்? என்ன குழம்பு வேணும்? என்ன உண்டை குழம்பு வேணுமா? ஐயோ, பாப்பா வந்து உண்டை குழம்பு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து உண்டை குழம்பு தான். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்கு நான் வந்து ஸ்ரீவாணி வந்து உண்டை குழம்பு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து உண்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும், அதனால உண்டை குழம்பு கேட்டிருக்காங்க. ஏய், உண்டை குழம்புனாலே ஜாலியா ஜாலியா உருண்டை குழம்பா? எப்படி செய்யலாம் குழம்பு? அப்படி செய்யலாமா? எப்படி டேஸ்ட் பார்க்கலாம்? எப்படி தட்டு, எப்படி டேஸ்டாக இருக்கும்? அம்மா செய்யுது டேஸ்டா இருக்குமா? சரி, இங்க பாருங்க, ரொம்ப பிடிக்குமா அம்மா செய்யுது? எவ்வளவு பிடிக்கும்? எவ்வளவு பிடிக்கும்? அவ்வளோ பிடிக்குமா? சரி, வரீங்களா? போய் செய்யலாம் குழம்பு. இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணியை நானும் உருண்டை குழம்பு செய்ய போறோம். உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க, போலாமா? அதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு பூவா ஊட்டிடலாம். சாப்பிடுங்க. என்ன செஞ்சுன்னுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, மாவு கொஞ்சம் இருக்குல்ல, அந்த மாவு தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் தாளிச்சிட்டு சுட்டு தோசை தான், தோசை தான்
ஆ ஆ ஆ அதெல்லாம் போட்டு என்ன தோசையா இட்லியா? இட்லி சுட்டா நல்லா இருக்காதா அதுல?
நல்லா தான் இருக்கும்.
ஆ
இருந்தாலும் தோசை கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சரி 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 சரி.
இட்லி சுட்டா கூட நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
அதுக்கு சட்னிலாம் எதுவும் இல்லையா?
இருக்கு, காரக்குழம்பு இருக்கு.
சரிம்மா, சீக்கிரம்.
அது இப்போ இது மாதிரி தாளிச்சிட்டு சுட்டோம்னா தோசை டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ சாப்பிட்றதுக்கு டேஸ்டா
வெங்காயம் அரிஞ்சு போட்டு சுட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு.
அது ஒரு நம்ம வீட்டில் பாருங்க, மாவு வந்து இது முந்தா நேற்று அரைச்சது, நேற்று டிஃபன் ஊற்றணும். இன்னைக்கு வந்து மாவு இவ்வளோதான் இருக்கு. அதில் வந்து அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாவுல போட்டு இப்போ தோசை சுட போகிறாங்க. காரக்குழம்பு வந்து நேற்று வச்ச காரக்குழம்பு இருக்குது, அதை வச்சு தான் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் டிஃபனு காலையில்.
அதை வச்சு சாப்பிட்லான்னு இது மதியத்து சாப்பாடு செய்யணும்.
இதுக்கு மேலே தான் மதியம் சாப்பாடு செய்யணும்.
இதுமா வெங்காயம் வதங்கிச்சுடா, இதோ போட்டுறேன் நான்.
ஆ ஆ சரி போடுங்கம்மா.
இதில் இன்னும் கடலப்பருப்பு அதெல்லாம் போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம்
நீங்கள் வானான்ட்டீங்களே,
பரவாயில்ல, இதே சுடுங்க, நல்லா தான் இருக்கும், சாப்பிடலாம்.
அதனால தான் நான் போடல. கடலப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு வறுத்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு செய்தோம்னா நல்லாயிருக்கும்.
ம் ம் தாளிச்ச தோசை.
தாளிச்ச தோசை. இதே கத்துறா.
ஸ்ரீவாணிக்கு தோசை வேணுமா? ஐ ஜாலியாக கை தட்டினுக்கிறாங்க இங்கே.
ஜாலி. நீ சுடுவா நானா, நீ சுடுவா. தோசை சுடுவா ஆயாக்கு. தோசை சுடுவா, தோசை சுடுவா. ஒடியா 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 ஆயாக்கு தோசை சுடுவா.
ஸ்ரீவாணியே போயிட்டாங்க தோசை சுடுறதுக்கு.
நானா தோசை சுடுவியா ஆயாக்கு? ஆ வா ஆயா, ஆயா தீக்கிறவா, ஆயா தீக்கிறவா, அம்மா தீக்கிறேன் வாடி என் சாமி.
ஸ்ரீவாணியே தோசை சுட போயிட்டாங்க ஆயா கூட.
தோசை சுடலாமா ஆயாக்கா? உனக்கு ஆயாக்கு, உனக்கு மட்டும் தானே, ஆயாக்கு இல்லையா?
ஸ்ரீவாணி உனக்கு அம்மாக்கு அம்மாக்கு
தரமாட்டியா ஆயாக்கு? அம்மா கூட தரமாட்டியா? இல்லையா இல்லையா இல்லையா.
அம்மாக்கு இல்லையா?
தாளிச்ச தோசை நம்ம வீட்டில் ரெடி ரெடி, சாப்பிடலாம்.
ரெடியாம்மா? சாப்பிடலாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க காலையில் நம்ம வீட்டில் 8 மணிக்கெல்லாம் பாருங்க டிஃபன் அம்மா செஞ்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு கடுகெல்லாம் போட்டு தாளிச்சிருக்காங்க. நீங்களும் மறக்காம இந்த மாதிரி யாருன்னா சாப்பிட்டீங்கன்னா ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தோசை.
அம்மா, எப்பயுமே வந்து தோசைக்கு நீ வந்து பொடி வச்சுப்பியே, பொடி வச்சுக்கலையா?
இதோ இருக்கு நைனா, சட்னி இருக்கு, புதினா சட்னி இருக்கு, காரக்குழம்பு இருக்கு.
ஆ. அது
அதெல்லாம் இருக்குல்ல, அதனால வேணான்ட்டு.
அதனால வானான்ட்டேன்.
ஓகே ஓகே, சரிம்மா.
அம்மா மாவு இருந்துச்சுன்னா எப்பவுமே இந்த மாதிரி தான் செய்வாங்க, நல்லா இருக்கும்.
நான் ஒரு தோசை சாப்பிட்றேன். மீந்துடுச்சுன்னா ஒரு தோசை சாப்பிட முடியாது. வெங்காயம் பச்சை மிளகா போட்டு செய்வேன். இன்றைக்கி என்ன செய்யணும், தாளிச்சிட்டு நான் ஒன்றும் இதில் ரெண்டு மிஸ் பண்ணல.
என்னதும்மா?
கடலப்பருப்பு
கடலப்பருப்பு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கடலப்பருப்பு போட்டு இன்னும் நிறைய வெங்காயம் போட்டு செய்யணும்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ ஓகே. நல்லா இருக்கா லலிதா?
சூப்பராக இருக்குது நைனா கார சட்னி.
சூப்பராக இருக்கும், தான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா.
ஓகே.
லலிதாவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிடுவா, எனக்கு செய்து கொடுன்னுவா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து பாப்பா கேட்ட உடனே வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் தான் ஊற வச்சுருக்கேன். எங்களுக்கு வரைக்கும் திட்டமாக போட்டு ஊற வச்சுருக்கேன் நான் இது. சரி வாங்க, இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் இது போட்டாச்சு. கூடவே காஞ்ச மிளகா, ஒரு எனக்கு தேவையான காஞ்ச மிளகா நான் ஒரு 5 போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதையும் இது கூட போட்டாச்சு. இஞ்சி பாருங்க, ஒரு பல்லு இஞ்சி. இது பேர் வந்து இது பேர். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு கையிலேயே காட்டுறேன். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். ஏன்னா சோம்பு போட்டால் வந்து நம்மளுக்கு வந்து மசால் வடை மாதிரி இருக்கும். சப்போஸ் இது உண்டை குழம்புக்கு வந்து ஒரு தேவையான குட்டி குட்டி உண்டை ஒரு 10 உண்டை வேக வச்சா மிச்சம் இருந்துச்சுன்னா அதில் வந்து நான் வடை செஞ்சுக்குவேன். அதனால தான் வந்து நான் அது போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாவுக்கு வந்து பொடிசாக வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி வாங்க, இது போய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
இரு
போடு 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 போடு, எல்லாத்தையும் உள்ளதான் வச்சுருக்கேன், போடு.
இரு நைனா கை. ஏ இருடா டேய்.
நான்
அதை ஆன் பண்றது இல்ல, ஜர்க்கு வந்துச்சுன்னா அவள்தான் போயிடும் எல்லா விரலும் துண்டு துண்டா. போடு.
ஆஹா, கை உள்ளே வச்சிருக்கிறேன், அது எப்படி போட முடியும்? எடு போடுறேன். என்ன இங்கே வந்து அரைச்சின்னு இருக்கிற?
வேண்டுதல்
இங்கே எதுக்கு வந்து அரைச்சின்னு இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க.
வேண்டுதல்.
ஏய் சொல்லு, எதுக்கு வந்தீங்க?
பாப்பா தூங்கின்னு இருக்கா, அதனால பயந்துருவா. அதனால நான் இங்க வந்து அரைச்சி
இதை அவங்க அரைக்கிறத விட்டு விட்டு இங்கே பக்கத்துல
நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. சரி, இதை நம்ம வேக வச்சுக்கலாம் வாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். பா, வாசனையே செம்ம தூக்கலாக இருக்குது, கம கமன்னு இருக்குது.
அப்படியே சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு அரைச்சாச்சு. மாவு அரைச்சிட்டு வந்து அதில் உப்பும் போட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் தான் வந்து எடுத்து சேர்த்துருக்கேன் நான். கூடயே வந்து பச்சை மிளகாவும் போடுறேன் நான். நீங்கள் வேணால் இதில் வந்து அரிசி மாவு வேணால் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கல. நான் வந்து என்ன போட்டிருக்கேன்னா வந்து இதில் வந்து வெறும் கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் தான் போட்டிருக்கேன். 100 கடலப்பருப்பு எடுத்துருந்தேன்னா 50 துவரம் பருப்பு, அவ்வளோதான். இதை தான் போட்டு சேர்த்துருக்கேன். சரி வாங்க, நம்ம வந்து ஒட்டி வச்சுக்கலாம் அதை. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா இது அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னொன்று அரிசி மாவு வந்து போட்டிங்கன்னா வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும், அப்படியே ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், கெட்டியாக. இது பார்த்தீங்கன்னாலும் இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து அரிசி மாவும் போடல, இதில் சோடா மாவும் போடல. சோடா மாவு போட்டால் சாஃப்டாக இருக்கும், அதனால சோடா மாவு போடல. ஏன்னா பாப்பா சாப்பிட்றாங்க, நீங்களே பார்க்குறீங்க பாப்பா வந்து டேஸ்ட்டு பார்க்குறது நிறைய பேர். அதனால் பாப்பா சாப்பிட்றதுனால நான் வந்து இதில் சோடா மாவு எதுவுமே போட மாட்டேன். நார்மலாகவே இட்லி தோசை சுட்டோன்னா கூட பாப்பாக்குன்னு தனியாக தான் மாவு கலக்குவோம். அம்மாவும் சரி நானும் சரி தனியாக தான் மாவு கலக்கி அவங்களுக்குன்னு தனியாக ரெடி பண்ணுவோம் மாவு. சோடா மாவு போடுங்க, கொஞ்சோண்டு சிட்டிக்கு உப்பு போட்டு அதில் தான் வந்து பாப்பாவுக்கு செய்வோம். நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக தான் இதை ஒட்டி வச்சுக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் வந்து துருவியும் போட்டுக்கலாம், கட் பண்ணியும் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காயோட இதை கடிச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து எடுத்து வச்சிருவேன். ஏன்னா வந்து இது கூட வந்து நம்ம இந்த உருண்டை குழம்புக்கு எதனா பொரியல் செய்யணும், வச்சு எதனா அப்பளம் பொரிக்கணும் அப்படின்னும். ஆனால் வந்து அப்பளம் பொரிச்சுன்னு இது கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட் இருக்கும். உருண்டை குழம்புக்கும் அப்பளத்துக்கும் வேறு லெவலுங்க, சொல்லவே முடியாது.
நான் அதனால வந்து நான் என்ன பண்ணேன், அப்பளம் வறக்காததுனால வந்து இதுலேயே வந்து கொஞ்சம் மாவு வச்சுட்டு ஒரு 4 வடை சுட்டுக்கலான்னு இருக்கேன். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அது கூடவே வந்து நீங்கள் தேங்காய் துருவி போட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நான் இதெல்லாம் வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன். அம்மா அப்பா மாமாலாம் வந்து அந்த மாதிரி சாப்பிட்டதில்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்காது. நான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அப்பா வீட்டில் அம்மா வீட்டில் இருக்கும்போது வந்து சாப்பிட்டுருக்கேன், செஞ்சும் இருக்காங்க. பாட்டி செய்வாங்க, வேறு யாரும் செய்ய மாட்டாங்க, எங்கள் பாட்டி செய்வாங்க. சூப்பராக இருக்கும் அதில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகு போட்டுக்கிறேன் வாங்க. திருச்சி எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டாச்சு, தட்டி வச்சு பூண்டும் போட்டாச்சு. பெரிய வெங்காயம், இது சாம்பார் வெங்காயம். அம்மா என்னமோ சொல்ல வந்தாங்க, அவங்க சீக்கிரம் போயிட்டாங்க.
டெய்லி இது 3-4 வேலையும் ஏற கட்டுற வேலையே எனக்கு.
அம்மா அதை விட்டா என்ன,
ஏற கட்டுற வேலையே என் பேத்திக்கு. சொப்பு சாமானுங்கோ இதோ இது.
அதை விட்டா வேற என்ன வேலை இருக்கு? வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் உண்டை வந்து நல்லா வெந்துருச்சு, வாசனை நல்லா சூப்பராக வருது, கம கமன்னு. சரி திறந்து பார்க்கலாம் வாங்க. வேற லெவலில் வருது. வா உண்டை பாருங்க, நல்லா வெந்துட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க பாருங்க, சூப்பராக வதங்கிருச்சு. இந்த வெங்காயம் வதங்கினதுக்குள்ளேயே வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போட்டுக்கிறேன். நான் வந்து உப்பு கொஞ்சமாகவே போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து உண்டையிலையும் நம்மளுக்கு உப்பு இருக்குது, அதனால குழம்புலையும் உப்பு திட்டமாக போட்டுக்கிறேன். பத்தலைன்னா நம்மளுக்கு போட்டுக்கலாம் உப்பு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு உண்டையை எடுத்து போட்டலாம். அதுக்கு முன்னாடி நம்ம உண்டையை எடுத்துடலாம் வாங்க. சூப்பராக வெந்துட்டு இருக்கு பாருங்க உண்டை. என்ன ஒன்று ஒட்டிக்கும், நார்மலாகவே உண்டை ஒட்டிக்கும் தான் எல்லாம். நம்ம வந்து எண்ணெயில் போடுறது வேற, இது வேற. ஆனால் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து குழம்புல போட்டு சாப்பிட்றதோட இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியும் வேற. சூடாக இருக்கு, சுட சுட இருக்கு. உண்டை சூப்பராக இருக்கு. பாருங்க, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உருண்டை குழம்பு அது கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, கொதிச்சுட்டு இருக்கு. இங்கே வந்து வடை இதை போட்டுக்கினே இருக்கோம் பாருங்க. சரி, உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து உருண்டை போடுறேன் வாங்க.
நம்ம வீட்டில் உருண்டை குழம்பு மசால் வடை ரெடி. உருண்டை நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு. இந்த திக்னஸ் வந்தாலே போதும் நம்மளுக்கு. இந்த திக்னஸ் வந்தாலே போதும். குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்க, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலும் பாருங்க அந்த மண் சட்டிக்கு எப்படி கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. போடி, இப்படி குத்து வண்டி உன்னை. போடி, ஏ எங்க போற? ஏ போடி, ஏ போடி, ஏ போடி. கோமட்டில இப்படி குத்து வண்டி கோமட்டிலேயே ஏன்டி கிட்ட வந்து அடிக்கிற? இந்த இங்க பாருடி, இங்க பாருடி, இப்படி குத்து வண்டி உன்னை, இப்படி குத்துவேன் உன்னை, உன்னை இப்படி குத்துவேன் கோமட்டிலேயே, உன்னை இப்படி குத்துவேன், சூத்து மேலேயே போடுவேன் உன்னை, சூத்து மேலேயே போடுவேன்.
நீ குத்து, நீ குத்து. ஐயோ
இந்த இங்க பாரு, மூக்க அறுத்துருவேன். பயந்துன்னு போறா பாரா, பயந்துன்னு போறா பாரா, பயந்தா.
நானா நீ பயந்துட்டியா? வந்துரு வந்துரு.
ஆமா பயந்தா.
ஆயாக்கும் அம்மாக்கும் சாப்பாடு போடுடி தங்கம்.
ரொம்ப ரொம்ப பசி எடுக்குதுமா,
ஆ போடு, சாப்பாடு போடு.
ரொம்ப பசி எடுக்குதுமா.
ஆ போடு போடு போடு. ஆயாக்கு போடு. எங்க சோறே வரலையே.
போய் எடுமா, போய் எடு, சாப்பாடு எடு. அந்த அம்மா போறதுக்கு மட்டும் ரெடியா வந்து நிக்கிறாங்க.
நானா ஹாய் சொல்லிங்க எல்லாருக்கும். ஹாய்.
இங்க வா, இங்க வா, இங்க ஸ்டீவனுக்கு தட்டு அது இருக்கு.
இங்க வந்து உக்காந்துக்கோ. சிவானி அம்மாக்கு தட்டு எட்டுனாட்டா போய் பெரிய தட்டு எட்டுன்னு வரேன் இருமா.
இது சாப்பிட்டு
அப்போ
இரு, அள்ளி போடக்கூடாது, கீழே அள்ளி போடக்கூடாது. குவா
இந்தா தங்கம்
ஸ்ரீவாணிக்கும் சேர்த்து.
வடமா எடுத்து வச்சுக்கோ.
ஆ அவ சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டா போங்க.
வடை சரி, நாங்க வச்சுக்கிறோம் வடை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு, உருண்டை அரைச்ச மாவுல வந்து மிச்சம் கொஞ்சோண்டு இருந்தது. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நான் வடையும் சுட்டு இருக்கேன். அப்படியே வேக வச்ச உருண்டையும் வந்து எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு. நல்லா தான் இருக்கும் டேஸ்ட். வாங்க குழம்பு,
நீ சாப்பிட்டு பாருமா எப்படி இருக்குன்ட்டு.
இதோ சாப்பிட்றேன் நைனா.
உருண்டை குழம்பு.
நல்லா இருக்குது நைனா, நல்லா இல்லாத இருக்குமா, சூப்பராக இருக்குது.
ஆ
இந்தம்மா இந்தம்மா ஊற்றிக்கம்மா. இந்த உருண்டை எடுத்து அப்படியே இந்த குழம்புல அள்ளி சாப்பிட்டா அதுவும் டேஸ்டாக இருக்கும்.
ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஆ ஏந்து நின்று தான் சொல்லுவா.
ஏன்னு தான் சொல்லுவாங்க.
எங்க ஹாய் சொல்லுங்க, இங்க சொல்லுங்க, இங்கே சொல்லு.
இங்கே சொல்லு, இங்கே சொல்லு, அங்க போக கூடாது.
அவ விளையாட போக ஆரம்பிச்சிட்டா.
உருண்டையிலேயே நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து வடை செஞ்சாச்சு. வடையும் லலிதா செஞ்சு சாப்பிட்டுட்டா. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டுக்கு உருண்டை குழம்பு.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி.
மறக்காம இந்த மாதிரி யாருன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து இதுல வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றல. உங்களுக்கு யாருன்னா பிடிச்சா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஆமாம்,
அவ எவ்வளோ அம்மா பண்றாங்க பாத்துக்கோங்க.
அது தெரியுதே.
அங்க பாருங்க, இப்பதான் தூங்கும் போது தான் ஏழை கட்டினேன்.
ஸ்ரீவாணி என்ன அங்கே போயிட்ட? இங்கே வா.
இங்க வா வாமா.
காலையில அம்மா சுட்ட வெங்காயம் தோசை, இப்ப மதியம் வந்து உருண்டை குழம்பு.
உருண்டை குழம்பு
ஜூஸ் ஊத்து. என்ன என்னவா?
இதோ இதோ போடு, இதில் போடு.
கரெக்டாக போடுவா பாருங்க. பாருங்க, அப்படி வச்சு தள்ளணுமா டர்ன்னு.
ஆ போடு போடு. இது ஆயா போடுறேன். ஆய் ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய்.
ஸ்ரீவாணி பாய்.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லிருக்காங்க.
இது மேல எப்படி பாருங்க எப்படி.
எப்படி?